அட ஆமா, அப்படியே இருக்கே, இதுதான் நம்ம ஆயுசு குறைய காரணமா? அப்படியே சொல்லிட்டாரே. 1990க்குள் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் தான் இது தெரிய வாய்ப்பிருக்கிறது. 2K கிட்ஸுக்கு இதில் பாதி தெரிய வாய்ப்பிருக்கிறது. இப்போ கோடை விடுமுறை, பெற்றோர்களே உங்க குழந்தைகள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கட்டாயம் போன் பார்ப்பார்கள் அல்லது டிவி பார்ப்பார்கள். ஆனால் வெளியே சென்று நண்பர்களுடன் விளையாடி வந்ததுண்டா? அப்படி இருந்தால் அது ஒரு சில குழந்தைகளாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் காலம் அப்படி மாறிவிட்டது. தற்போது 2K கிட்ஸ்க்கெல்லாம் கோழி குண்டு, கிட்டி, நொண்டி போன்ற விளையாட்டுகள் எல்லாம் தெரியுமா? அது போலதான் அப்போது சாப்பிட்ட உணவுகளாவது உண்கிறார்களா? அதாவது சிறுதானிய உணவுகள், கேம்பங்கூழ், கம்மங்கூழ், வரகரிசி சாதம். அப்புறம் எப்படிங்க இந்த உங்க பிள்ளைங்களுக்கு சத்து வரும்? அப்படி அழிந்த நாகரீகத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். 1980கள்ல தொலைக்காட்சி பெட்டி வந்தது. பக்கத்து வீடுகளின் நட்பு துண்டாக ஆரம்பிச்சுது. ரேடியோக்கள் மறைய ஆரம்பித்தது. செயற்கை உரங்கள் ஊடுருவ ஆரம்பித்தது. இயற்கை விவசாயம் அழிய ஆரம்பித்தது. குளிர்பானங்கள் ஊடுருவ ஆரம்பிச்சது. இளநீர் பதநீர் அழிய ஆரம்பித்தது. வெள்ளை சர்க்கரை பரவலாக பிரபலமானது. சர்க்கரை நோய் பரவ ஆரம்பித்தது. சிகரெட்டுகள் அதிக அளவில் விற்பனை தொடங்கின. வெற்றிலைப்பாக்கு அழிய ஆரம்பித்தது. புற்றுநோய் முளைக்க ஆரம்பித்தது. ரஸ்னா வந்தது. எலும்பிச்சை பழசாறு மறைந்தது. பெரிய ஊரிலிருந்து இன்னொரு பெரிய ஊருக்கு போகும் வழியே ஒற்றை தார் சாலை. புளிய மரங்கள் இருபுறமும் இருந்தது. அதையெல்லாம் வெட்டி எடுத்துவிட்டு பூமி வெப்பமாக இருக்கும் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஒரு மாவட்டத்திற்கு 5-6 மருந்து கடைகள் மட்டுமே இருந்தது 1990களில். வண்ண தொலைக்காட்சி வந்தது. வண்ண வண்ண விளம்பரங்கள் வரத் தொடங்கின. நோய்கள் அதிகளவில் வேர்விட ஆரம்பித்தது. ஐஸ்வர்யா ராய் உலகழகி என்றார்கள். மஞ்சள் பூசிய பெண்கள் ஃபேவர் அண்ட் லவ்லிக்கு மாறினார்கள். கலர் கலராய் பேஸ்டுகள் வந்தது. கோபால் பல்பொடி, பயோரியா பல்பொடி, வேப்பங்குச்சு, ஆலங்குச்சு, கரித்தூள், உப்பு, செங்கல் தூள் போட்டு பல் விளக்கியவர்கள் பேஸ்ட் பிரஷ் சகிதம் பல்லை பளிச்சாக்கினார்கள். இருசக்கர வாகனங்கள் நடுத்தர வர்க்கத்தினரும் வாங்கக்கூடிய அளவுக்கு விலையில் குறைந்தது. சைக்கிளில் பயணித்தவர் பலர் இன்று மூட்டு வலியோடு சர்க்கர நாற்காலியில் சரக்கு பாட்டில்களில் பல வடிவங்களில் வந்தன. பலர் பல கோணங்களில் தெருவில் நடந்தனர். மேகி வந்தது. பழைய சாதம், இட்லி, தோசை, இடியாப்பம் போன்ற காலை உணவு செரிக்காமல் போனது. ஐஸ் கட்டி பெப்சி வந்தது. கப்பைஸ், பாலைஸ், சேமியா ஐஸ் கரைந்து போனது. ஏசி பிரபலமானது. மரங்களுக்கு ப்ராப்ளமானது. வாஷிங் மிஷின் வந்தது. இன்று பெண்களுக்கு எலும்பு சத்து குறைபாடும் ஹார்லிக்ஸ் குடிக்கிறார்கள். ஃப்ரிட்ஜ் வந்தது. மண்பானைகள் உடைந்தது. வீடியோ games வந்தது. பம்பரம், கோழிக்குண்டு, கிட்டிப்புல் போன்ற விளையாட்டுகள் மாயமானது. ரைஸ் மில் வந்தது. குத்துரல் அப்புறப்படுத்தப்பட்டது. சுய பிரசவம் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை வெளியே எடுத்தார்கள். தண்ணி குடம் தலையில் ஒன்னு, இடுப்பில் ஒன்னு, அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து எடுத்து வந்தார்கள். ஆரோக்கியமாக இருந்தார்கள்.
RO சுத்திகரிப்பு வீட்டுக்கு வீடு மாற்றப்பட்டது. சளி சிந்த ஆளாளுக்கு கைக்குட்டை அவசியமானது. மஞ்சள் பூசிய போது வராத தோல் நோய்கள், பரு, கரும்புள்ளி எல்லாம் அழகு சாதன பொருட்களை முகத்தில் தடவி தோல் நோய்களை வரவழைத்துக் கொண்டார்கள். இவ்வாறு சமூக வலைதளங்களில் ஒரு நண்பர் பதிவிட்டிருந்ததை படிக்கும் போது ஏக்கங்களாகத்தான் இருந்தது. மேலும் நாகரீகம் என்று கூறி நமது உடம்பை நாமே கெடுத்துக் கொள்கிறோம் என்பதும் தெளிவாக புரிந்தது.